அனுமதி கடிதம் கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு வடலூர் அறிவித்தோம். எல்லா ஏற்பாடும் பண்ணதுக்கு பிறகு கடைசி நேரத்தில் மறுத்துட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் தங்கவேலை வந்து வீட்டு காவலில் வைக்கிறான்.
ம்.
பேமாவை வந்து புறப்படுறதுக்கு முன்னாடி வீட்டு காவலில் வைக்கிறான். seeman புறப்பட்டு வரதுக்கு முன்னாடி நீங்கள் அவளை வந்து டோல்கேட்டில் கைது பண்ணுவாங்க. இப்போ ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டமே இவ்வளோதான். மயான அமைதியை தான் அமைதின்னு சொல்கிறான். மயானத்தில் அமைதி இருக்குன்னா வாழ்கிற மனுஷனே இல்லாதனால அங்கே அமைதி இருக்குது. இதுக்கு பேர் அமைதி கிடையாது, ஒரு திணிக்கப்பட்ட அமைதி. அவங்க வந்து ஒரு எழுதுனதுக்கோ பேசுனதுக்கோ சிறை வரும்னு நினச்சா பேசாமல் தான் இருப்பான். ஆனால் அவங்க தான் கருத்தை உருவாக்குறாங்க. இப்போ கருத்து உருவாகக்கூடிய அந்த கண்ணியையே முடியாது. இது ஃபாசிசத்தினுடைய அடித்தளம். அது ஆரிய ஃபாசிசம், இது திராவிட ஃபாசிசம். அப்போ அவன் நடைமுறையில் என்ன பண்ணிக்கிறான்னா, ஒரு காம்ப்ரமைஸில் நம்மளை வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு விட்டுருவான், விட்டுட்டு வழக்கு போட்டுருவான்.
ம்.
அப்படி ஒரு வழக்கு இருக்குன்னே நமக்கு தெரியாது.
அதுதான்.
98ல் பேசியிருக்கிறோம். பேசின நானும் மறந்துட்டேன், அந்த கூட்டம் நடத்தினவரும் மறந்துருப்பார், கேட்ட மக்கள் மறந்தே போயிருப்பான், அன்றைக்கே மறந்துருப்பான்.
<laughs> ஆமா.
ஆனால் போலீஸ் மட்டும் அந்த குறிப்பில் ஞாபகமாக வச்சுக்கிட்டு இவ்வளவு காலம் கழித்து இப்போ வழக்கு போடுறான்.
ம்.
அப்போ குண்டர் சட்டம் என்பது வந்து தனக்கு வேண்டாதவர்களை பழிவாங்குவதற்காக சட்டவிரோதமாக பயன்படுத்தக்கூடிய சட்டம், நீதிக்கு புறம்பானது என்பது தெரிந்தே செய்யக்கூடிய சட்டம். ஏர்போர்ட் மூட்டைக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது என்ன நிற்கும்?
ம்.
அது எல்லாரும் ஊரே பார்க்க ஒரு பொய்யை சொல்கிறான். அப்படி அப்பட்டமான ஒரு பழிவாங்குற விஷயமே தவிர சட்டப்படியானதே கிடையாது. நம்ம ஊர் நாட்டியம் வந்து பரதநாட்டியம், நம்ம ஊர் கலை சிற்பக்கலை. ஒரே ஒரு கேள்வி, வடநாட்டில் தஞ்சாவூர் பெரிய கோயில் போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளோ கோயில்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி கோபுரத்தை ஒன்று காட்டு நீ, ஏன் உங்கள்கிட்ட இல்லை? உனக்கு அப்படி ஒரு சயின்ஸே கிடையாது. ஆனால் அதை சம்ஸ்கிருதத்தில் எழுதி வச்சதுனால, சில்ப சாஸ்திரம்னு சமஸ்கிருதத்தில் எழுதிட்டதுனால அவனோட தான் பேசுகிறான். அரசே உனக்கு நடத்த தெரியாதுங்கிறேன், நீ என்ன கூட்டரசுன்னு கேட்குற அப்படின்னு அவன் பதில் சொல்கிறான்.
ம்.
அப்போ நான் என்ன சொல்ல வேண்டியிருக்குது? நான் அரசு நடத்துனவன், நான் கடல் கடந்து வாணிகம் செய்தவன், எல்லாத்துக்கும் அறிவு ஊட்டினவன், எல்லாருக்கும் முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் மேலே நின்னவன், எல்லாத்தையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுது?
ம்.
எதிரி வந்து என்னை மறுக்கிறான். லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறாங்க. இப்படியான ஒரு கலவரமான சூழல். இந்த மாதிரி சூழலில் உருவாக்கப்பட்டது தான் அரசமைப்பு சட்டம். அந்த சட்டத்தினுடைய விவாதத்திலேயே பல பேர் சொல்கிறாங்க, நம்ம ஒரு நிதானமாக இதை உருவாக்கலை, அதனால் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்குவோம், நாளைக்கு இதை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கி தான் அதை வைக்கணும், அவசரப்பட்டு செய்யக்கூடாதுன்னு அதிலே பல பேர் பேசுகிறாங்க. அதில் வந்து நேரு, பட்டேல், ambedkar 3 பேரும் தான் அவசரப்பட்டாங்க.
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய chozhan sol veechu வலையொலியில் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய ஐயா k venkatraman அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம் ஐயா, சமீபத்தில் கரூர் கொடும் துயரம், இந்த vijay யினுடைய பரப்புரையில் ஒரு கொடும் துயரம் நடந்து ஒரு 41 பேர் இறந்து போயிட்டாங்கங்கிற செய்திக்கு பிறகு தமிழ்நாட்டில் யார் அதை அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்பினாலோ குற்றச்சாட்டு வைத்தாலோ அவர்களை எல்லாம் கைது செய்து சிறைப்படுத்துகிறாங்க. இதை எப்படி ஐயா பார்க்குறது? இது என்ன ஒரு என்ன குட்டி எமர்ஜென்சியா?
எம்பெடட் எமர்ஜென்சின்னு பேர் இதுக்கு. அதாவது எப்படின்னா, சட்டப்படி அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை இது.
ம் ம்
நீங்கள் வந்து இதில் வேடிக்கை என்னென்னா, மோடி செய்யும்போது ஸ்டாலின் அதை கண்டிப்பார்.
ம் ஓஹோ.
ஏன்னா மோடி வந்து வடநாட்டில் பல பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், பெரும் பேராசிரியர்கள் வந்து இவருடைய கருத்துக்கு எதிராக கருத்து சொல்கிறவங்க எல்லாரையும் வந்து சாதாரண இல்லை, சாதாரண வழக்கே கிடையாது.
ம் ம் ஆ ஆமாம்
எல்லாமே இந்த யூஏபிஏல போட்டு இப்போ பெயிலில் கூட வர முடியாது.
ஆமாம், ஆனந்த் டெல்டுமுடே.
ஆண்டு கணக்கில் ஆண்டு கணக்கில் அவங்கெல்லாம் வந்து அவங்க இப்போ கீதா பரத்வாஜ் இவங்கெல்லாம் எவ்வளோ காலம் வந்து வரவரராவெலாம் ரொம்ப சுப்ரீம் கோர்ட் கண்டித்து வெளியில் அனுப்பின பிறகு தான் வர முடிஞ்சுது.
ஆமாம், வரவர ராவ். ஆமாம். ம்
அதுக்குள்ளே அவங்க எடுத்துகிட்டு ஒரு ஆண்டு கணக்கில் உள்ளே இருந்துட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாடல் தான். நீங்கள் வந்து திராவிட மாடல் இருக்க, அது மோடி மாடல் தான். அதை வந்து ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தாங்கிறீங்களா? ஆ
அவர் வந்து நீங்கள் எல்லாம் பாருங்களேன், இப்போது அவரும் தான் போய் வெளிநாட்டிலலாம் போய் எல்லா நாடுகளும் போய் முதலாளிகளை வாங்குங்கிறாரு, இது இவரும் தான் சொல்லிகிட்டு இருக்கிறாரு.
ம் ம் சரி.
ஒரு வித்தியாசமும் கிடையாது. அதனால் இதில் வந்து எப்படின்னா, இந்திரா காந்தி சிஎம் போது அரசமைப்பு சட்டப்படி அறிவித்து பத்திரிகை தணிக்கைகள், அதில் ஊடகங்களுக்கான குறுக்கீடுகள்லாம் பண்ணாங்க, சட்டப்படியே பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அதுக்கான இது என்னென்னா, ஒரு பொய்யான காரணத்தை சொன்னால் கூட அதை சட்ட வழிமுறை ஆக்கிக்கிட்டாங்க.
புரியுது புரியுது.
இப்போ இவர் மோடி வந்ததுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, இதை வந்து எமர்ஜென்சின்னு அறிவிக்க வேண்டியதில்லை, அறிவிக்காமலேயே நடைமுறையில் எமர்ஜென்சி ஆக்கிட்டு இருக்குது.
ம் ஓ.
இப்போ நான் வந்து இப்போ இது மட்டும் இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். நீங்கள் கருணாநிதி இப்போ ஆட்சியிலேருந்து சரி, இப்போ திமுக ஆட்சி, இதில் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக கொரோனாவுக்கு பிறகு, கொரோனாவில் நீங்கள் வந்து மோடி பேசின ஒரு முக்கியமான வார்த்தை இருக்குது. அதாவது யாரும் கூடாதீர்கள், 6 அடி தள்ளி நில்லுங்கள்னாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஏதோ கொரோனாவுக்காக தொற்றுக்காக பண்ணுறாங்க.
ம்
போய் ரொம்ப நாள் ஆச்சு, இன்னி வரலும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் கூட்டங்களுக்கு அனுமதி என்பது தான் விதிவிலக்கு.
மறுப்பு என்பதுதான் விதி. அப்படி ஆகிப்போச்சு. இப்போ கூட்டங்கள் நடத்துறதுக்கான அனுமதிக்கிற இடமும் பார்த்தீங்கன்னா சந்து பொந்து, யாரும் வராத மூத்திர சந்து. ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதிக்கிறது பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நமக்கு நாமே தான்.
ம்.
நம்மளே ஆர்ப்பாட்டம் முழக்கம் பண்ணி நம்மளே கேட்டுக்கணும். மக்களுக்கு பண்ணலே படாது. ஏற்கனவே நீங்கள் வந்து வள்ளுவர் கோட்டமே ஒரு ஒதுக்குப்புறமான இடம் தான்.
ஆமாம்.
இப்போ அதையும் காலி பண்ணி வந்து இந்த இதில் இப்போ அண்ணா அரங்கத்துக்கு சிவானந்தா சாலையில் வச்சுருக்காங்க.
சிவானந்த சாலை.
ஏன்னா சிவானந்தா சாலையில் யார் கவனிப்பா?
அதான்
பத்திரிகையாளர் வந்து கவர் பண்ணால் தான் உண்டு. இல்லைன்னா இப்போ சின்ன சின்ன அமைப்புகள் பண்ணவே முடியாது.
முடியாது முடியாது. ஆமாம்.
அப்போ அதே மாதிரி இந்த எல்லா இடங்கள்லையும் இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு வடலூரில் வள்ளலார் அப்போ சர்வதேச மையம்னு ஒன்று சொன்னாங்க. அதை கண்டித்து tamil desiya periyakkam, naam tamilar katchi, அதனுடைய தெய்வ தமிழ் பேரவை, இது எல்லாமே போராடிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதனுடைய ஒரு பகுதியாக அனுமதி வாங்கி அனுமதி கடிதம் கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம்னு வடலூரில் அறிவித்தோம். அதை வந்து கடைசி நேரத்தில் மறுக்கிறான். எல்லா ஏற்பாடும் பண்ணதுக்கு பிறகு கடைசி நேரத்தில் மறுத்தது மட்டும் இல்லை, நீங்கள் தென்காசியில் ஒரு தங்கவேலு, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர் தங்கவேலு வந்து கைது பண்ணி வீட்டு காவலில் வைக்கிறான்.
ம். ம்.
பேமாவை வந்து புறப்படுறதுக்கு முன்னாடி வீட்டு காவலில் வைக்கிறான். இவர் seeman புறப்பட்டு வரத்துக்கு முன்னாடி நீங்கள் அவங்கள வந்து அந்த டோல்கேட்டில் கைது பண்ணுவேங்கிறான்.
ம். ம்.
அப்போ ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டமே இவ்வளோ தான். அனுமதிக்கிற இடமும் ஒரு தள்ளி விடிச்சிட்டானுங்க, அனுமதிக்கிறதும் கிடையாது. அது மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மயான அமைதியை தான் அமைதின்னு சொல்கிறான். மயானத்தில் அமைதி இருக்குன்னா வாழ்கிற மனுஷனே இல்லாதனால அங்கே அமைதி இருக்குது.
ஆமாம்.
அதுக்கு பேர் அமைதி கிடையாது, ஒரு திணிக்கப்பட்ட அமைதி.
ம்.
என்ஃபோர்ஸ்டு இருக்குல்ல, என்ஃபோர்ஸ்டு சைலன்ஸ் இருக்குல்ல, அது பேர் பீஸ் கிடையாது.
ம்.
பீஸ் என்பது வேறு, சைலன்ஸ் என்பது வேறு.
சரி.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த இதை வந்து அவங்க வந்து ஒரு ஒரு எந்த சத்தமும் வராமல், எந்த கருத்தும் வராமல், எந்த எதிர்கருத்தும் வராமல் பார்த்துக்கணுங்கிறது தான் இவங்களுடைய அது மோடியும் ஆட்சியும் அதுதான், ஸ்டாலின் ஆட்சியும் அப்படி தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ அதனால் இப்போ நீங்கள் வந்து vijay இதை பற்றி நம்ம பேசலாம், அரசாங்கத்தினுடைய குறைகளை பேசலாம், அது அவங்க கருத்து.
ம்.
அந்த கருத்தை எல்லோரும் தான். என்ன, எல்லாருக்கும் முன்னாடி வீடியோ இருக்குது, எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லோரும் படம் எடுத்திருக்கிறான், எல்லோரும் முகநூலில் போட்டிருக்கிறான்.
ஆமாம். ம்.
எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கிற மக்களுக்கு இது புரியாமல் போயிடாது. புரியலைன்னா அது மக்களுடைய குறை, அதுக்கு ஒன்று நீங்கள் இப்போ இது பண்ண வேண்டியதில்லை.
ஆமாம்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு அவதூறு பரப்புனீங்கன்னு சொன்னீங்கன்னா அதற்கான சட்ட வழிமுறை இருக்குது. அவதூறு பரப்புறதை நீங்கள் வந்து ஒரு குறைந்தபட்சம் பிரைமா ஃபேசின்னு சொல்லுவாங்கல்ல, முதல் நிரூபணங்களை வச்சுக்கிட்டு அதனுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து வழக்கு தொடுக்கலாம். அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா, சகட்டுமேனிக்கு ஊடகத்தில் இவ யாரெல்லாம் எதிர்த்து பேசினாலும் உடனடியாக உள்ளே வைக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, இது வந்து ஒரு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி, Selective emergency.
ம்.
நீங்கள் அன்றைக்கி எமர்ஜென்சியில் எப்படின்னா, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மட்டும் இல்லை, ஆளுங்கட்சியிலே பல பேர் உள்ளே பிடிச்சிருந்தம்மா, காமராஜ் உட்பட எல்லோரும் உள்ளே இருந்தாங்கல்ல.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து அது வந்து ஒரு ஸ்வீப்பிங் எமர்ஜென்சி.
இல்லை. ம்.
இது எப்படின்னா வெளியில் தெரியாது, செலக்டிவ் எமர்ஜென்சி. நீங்கள் வந்து யாரெல்லாம் எதிர்த்து பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் தொந்தரவாக நினைக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சி போட்டுருவாங்க. அல்லது இவரை சிறைப்படுத்தினால் இவர் மேல் வழக்கு போட்டால் மற்றவன் சைலண்ட்டாக இருப்பான் அப்படின்னு ஒரு வீக்கான ஒரு ஆளை பிடிச்சி போடுறது. இப்போ ரெண்டையும் அவனுடைய அப்பப்போ போலீஸினுடைய சாய்ஸை பொறுத்து மாற்றுவாங்க.
புரியுது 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 புரியுது.
அப்போ இது என்ன ஆகுதுன்னா, ஒரு எதிர்கருத்து பேசுவதற்கே ஒரு அச்சப்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகிடுது.
புரியுது.
குறிப்பாக ஒரு எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், அவங்க வந்து ஒரு அரசியல் இயக்கங்களை சேர்ந்த, சமூக இயக்கங்களை சேர்ந்தவங்க மாதிரி கிடையாது. அவங்க வந்து ஒரு எழுதுனதுக்கோ பேசுனதுக்கோ சிறை வரும்னு நினச்சா பேசாமல் தான் இருப்பான். ஆனால் அவங்க தான் கருத்தை உருவாக்குறாங்க. இப்போ கருத்து உருவாகக்கூடிய அந்த கண்ணியையே முடிகிறது. இது ஃபாசிசத்தினுடைய அடித்தளம். அது ஆரிய ஃபாசிசம், இது திராவிட ஃபாசிசம். இது வந்து இது வந்து ஒரு இது அறிவிக்கப்படாமல் இது நடந்துகிட்டே இருக்குது. இது வந்து இப்போ என்ன ஆயிடுதுன்னா, 10 தடவை நடக்கிறதுனால இது சகஜமாயிடுச்சு.
புரியுது புரியுது.
இப்போ என்ன ஆயிடுது, ஒரு ஆள் போகிறவனை இன்னொருத்தர் இதே மாதிரி ஒருத்தர் பேசி கவனிக்காமல் விட்டுருப்பான், அல்லது வேணும்னு விட்டுருப்பான்.
ம்.
அவரை ஏன் பண்ணலன்னு இவனே கேட்பான், இவரை கைது செய்தாயே அவரை ஏன் விட்டுட்டேன்னு.
அவரை ஏன் விட்டுட்டேன்?
போட்டி தான் நடக்கும்.
புரியுது.
அப்போ வந்து இப்போ என்ன ஆயிடுதுன்னா, நம்மளே சில பேர் கேட்பாங்கல்ல, இவ்வளோ பேசுகிறீங்க உங்களுக்கு அரசாங்க தொந்தரவுலாம் வராதான்னு கேட்பாங்க.
ஆமாம், கேட்பாங்க.
ரகசியமாக நம்மகிட்ட அக்கறையினால கேட்கறது தான். அப்போ என்னன்னா இது நார்மல் ஆக்கிட்டான் பாருங்க.
ஆ ஆ.
இப்படி பேசினால் அதற்கு தண்டனை வரும், காவல்துறை வரும் அப்படிங்கிற இதை வந்து ஒரு நார்மல் ஆக்கிட்டான்.
ம்.
இதுதான் இயல்பு.
ஆமாம் ஆமாம்
இந்த இயல்புக்கு மீறி இவர் எப்படி தாண்டி பேசிகிட்டு இருக்கிறாரு? இப்போ மணியரசன் பேசுகிறாரு, seeman பேசுகிறாருன்னா இது என்னடா இது இப்படி பேசிகிட்டே இருக்கிறாங்க, எப்படி விட்றான் அப்படி நினச்சிட்டு இருக்கிறான்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ நமக்கு அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சுக்கும் வழக்கு போட்டுட்டு இருக்கிறான். அது அது இருக்குன்னு வச்சுங்க, என்றைக்கு வேணுமோ அதை பயன்படுத்திக்குவான்.
அதான் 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 அதான். ஆமாம்.
இப்போ அது அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு பேச்சுக்கும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்துக்கும் நீங்கள் வந்து இப்போ நடைமுறையில் காவல்துறையில் இவங்க மேலே சொல்லக்கூடியது எல்லாத்தையுமே அவங்க செயல்படுத்த முடியாது. அப்போ அவன் நடைமுறையில் என்ன பண்ணிக்கிறான்னா, ஒரு காம்ப்ரமைஸில் நம்மளை வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு விட்டுருவான், அனுமதிக்கிறது இல்லை, விட்டுறது, விட்டுட்டு வழக்கு போட்டுருவான்.
ம். ம். புரியுது புரியுது. ம்.
அப்படி ஒரு வழக்கு இருக்குன்னே நமக்கு தெரியாது.
அதுதான். ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு வழக்கு இருக்குன்னு தெரியாது. இப்போ நாங்கள்லாம் சந்திக்கிறோமே, 98ல் பேசியிருக்கிறோம்.
ம்.
பேசின நானும் மறந்துட்டேன், அந்த கூட்டம் நடத்தினவரும் மறந்துருப்பார், கேட்ட மக்கள் மறந்தே போயிருப்பான், அன்றைக்கே மறந்துருப்பான்.
<laughs> ஆமாம்.
ஆனால் போலீஸ் மட்டும் அந்த குறிப்பில் ஞாபகமாக வச்சுக்கிட்டு இவ்வளோ காலம் கழித்து இப்போ வழக்கு போடுறான்.
ம். புரியுது புரியுது.
விடுதலை புலிகளை ஆதரித்து அதை பேசுனீங்க இதை பேசுனீங்க, இறையாண்மைக்கு எதிராக பேசுனீங்க அப்படின்னு. என்ன பேசணும்னு நம்ம என்ன ரீகலெக்ட் பண்ணி சொல்லணும்ல, அதுக்கே வாய்ப்பு கிடையாது.
Correct correct.
அப்போ இது என்ன ஆகுதுன்னா, தோண்டி துருவி எப்பயோ பேசுனதுக்கெல்லாம் வழக்கு போடும்போது இன்றைக்கி நான் பேசுகிறவன் வந்து அதை தாண்டி பேசலாம், என்ன வந்தாலும் பரவாயில்லைங்கிறவன் தான் பேச முடியும்.
புரியுது புரியுது.
எல்லாருக்கும் அப்படி வாய்ப்பு கிடையாதுல்ல.
Correct correct.
ஒரு உத்தியோகத்தில் இருப்பார், ஒரு தொழிலில் இருப்பார். அவர் போய் ஒரு வாரம் இருந்துட்டு பெயில் எடுத்து வந்தால் கூட அந்த ஒரு வாரத்தினுடைய பாதிப்பு அவருக்கு வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கும்.
கரெக்ட்.
அதெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு பிரச்சனை என்னென்னா, இப்போ கைது பண்ணும்போது ஃபோட்டோ போட்டுடுறான், பத்திரிகையில் எல்லாத்தையும் ஃபோட்டோ போட்டுறான்.
ம்.
ஃபோட்டோ போட்ட பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் அந்த குற்றம் செய்தவருங்கிற மனநிலை தான் எல்லாருக்கும் இருக்கும்.
எல்லாருக்கும் இருக்கு. ஆமாம் ஆமாம்.
நீ நீதிமன்றத்தில் வழக்காடி அது நீ அந்த குற்றம் இல்லைன்னு நிரூபிக்கப்பட்டு வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் அது செய்தியாக வராது.
புரியுது
அப்போ என்ன ஆகும்னா, மக்கள் அதில் மத்தியில் அந்த படம் தான் நிற்கும்.
புரியுது.
நான் பல பேரை பார்த்துருக்கிறேன். நீங்கள் குறிப்பாக இந்த 26 தமிழர்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இது பண்ணாங்கல்ல, இப்போ அன்றைக்கே 19 பேர் விடுதலை ஆகிட்டாங்க. 19 பேருக்கு யாருக்குமே தொழில் தொடர்றதுக்கு இடம் கிடையாது. இப்போ நீங்கள் சுபாஷ் சுந்தரம் உலகமறிந்த ஃபோட்டோகிராஃபர், அவருக்கு ஒரு ஸ்டுடியோ இப்போ வைக்கிறதுக்கு இடம் கிடைக்கலையே.
அதான் அதான் அதான்.
ஏன்னா நீங்கள் நிரபராதின்னு கோர்ட்டு சொல்லிடலாம், அவன் மைண்டில் வந்து பத்திரிகைகளில் திரும்ப திரும்ப வந்தது இருக்கு பாருங்கள், அது பதிஞ்சு போச்சு.
ஒரு அவன் ஒரு குற்றவாளிங்கிறது மாதிரியே ஆயிடுது.
குற்றவாளி வந்தால் நமக்கு சிக்கலாயிரும், ஏன்டா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
வாடகைக்கு 102 கொடுத்துட்டு போகிறேன், அது வம்பு இல்லாத விஷயம் அப்படின்னு தான் நினைக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த பனிஷ்மெண்ட் என்பது நீங்கள் வந்து ப்ரொனவுன்ஸ்டு பனிஷ்மெண்ட்டை விட அன்ப்ரொனவுன்ஸ்டு பனிஷ்மெண்ட் அதிகம், அறிவிக்கப்பட்ட தண்டனையை விட அறிவிக்கப்படாத தண்டனை அதிகம்.
புரியுது புரியுது. ஆமாம்.
இப்போ இது எல்லாமே இதன் மூலமாக தான் நடக்குது. அப்போ அதனால் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், எழுதுகிறவர்கள், பெரும் பேராசிரியர்கள் மாதிரி இருக்கிற ஆளுகள் பேச வேணாம்னு நினைப்பாங்க.
புரியுது புரியுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஐயா, அரசியல் நோக்கங்களுக்காக ஒரு பழி வாங்குறது மாதிரி குண்டர் சட்டத்தையும் வந்து தவறாகவே தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க.
அதாங்க இப்போ இது வரையிலுங்க இது இந்திய தமிழ்நாடு அரசாங்கம் போட்டிருக்கிற குண்டர் சட்டத்தில் இவ்வளோ நாளாக போட்டே இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
குண்டர் சட்டம் வந்ததுலேருந்து போட்டே இருக்கிறாங்க. யாராவது ஒருவர் அந்த குண்டர் சட்டப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிறாரா? கிடையவே கிடையாது. ஒருத்தர் கூட கிடையாது.
ஓஹோ.
எல்லாருமே ரிலீஸ் தான், எல்லாருமே ரிலீஸ் தான். ஏன் அப்படின்னா அந்த குண்டர் சட்டம் என்பது சும்மா வந்து ஒரு அவன் கலெக்டரே வந்து அவனுக்கே தெரியும் இது வந்து நிற்காதுன்னு.
ம்.
ஏன்னா அந்த குண்டர் சட்டத்துக்கான இது குண்டர் சட்டமே தவறான சட்டம்.
புரியுது.
அப்படி அந்த அதனுடைய டெஃபனேஷனுக்குள்ளேயே ஒழுங்குபடுத்த முடியாது இதையும்.
ம்
அது ஏதோ ஒன்று போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இவர் வந்து குண்டர் சட்டம் வந்து நீக்கப்பட்டு ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ விடுதலையாகி வந்துடுவார்னு தெரியும்.
ம்.
ஆனால் அந்த பீரியட் இருக்கு பாருங்கள், குறைந்தபட்சம் 8 மாதம் ஆயிரும்.
ஆமாம். ஒரு வருஷம் ஆகிடுது எப்படி பார்த்தாலும்.
நீங்கள் ஓராண்டு தண்டனை இருந்தால் கூட அந்த 8 மாதம் கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதம் ஒரு வருஷத்தை கடந்துருவார்.
ஆமாம். ம் ம்.
அந்த கால தண்டனையை வந்து அது வந்து ப்ராசஸ் is punishment. நீங்கள் வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை இருக்கு பாருங்க, அந்த நடவடிக்கையே இவருக்கு வந்து பனிஷ்மெண்ட்.
ஆமாம்
இவ்வளோ காலம் உள்ளே போய் இருக்கிறது இருக்கு பாருங்க, அது வரல உங்களுக்கு அந்த முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ 2 அட்ஜர்ன்மெண்ட் வாங்கிட்டானாக்கா 6 மாதம் ஓடிடும்.
புரியுது. ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி இது குண்டர் சட்டத்தை வந்து இவங்க பயன்படுத்துவது என்பது ஒரு தடவையாவது குண்டர் சட்டத்தின்படி நீங்கள் கைது செய்தது சரி என்று கோர்ட் ஏற்றுதுக்கா? ஒரு கேஸ் ஏற்றுக்கிட்டு இருக்கா? அப்புறம் எதுக்கு அது தெரிஞ்சு தெரிஞ்சு திரும்பவும் பண்ணுறாங்க. அண்ணா திமுக ஆட்சியும் பண்ணிச்சு, திமுக ஆட்சியும் பண்ணுது.
புரியுது புரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ குண்டர் சட்டம் என்பது வந்து தனக்கு வேண்டாதவர்களை பழிவாங்குவதற்காக சட்டவிரோதமாக பயன்படுத்தக்கூடிய சட்டம்.
நீதிக்கு புறம்பானது என்பது தெரிந்தே செய்யக்கூடிய சட்டம்.
புரியுது புரியுது. ம்.
அந்த மாதிரி நடவடிக்கை இருக்குல்ல. அந்த குண்டர் சட்டம் இப்போ நீங்கள் வந்து இப்போ மூர்த்திக்கு போட்டிருக்காங்க குண்டர் சட்டம்னா, ஏர்போர்ட் மூர்த்திக்கு போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அது என்ன நிற்கும்?
ஏர்போர்ட் மூர்த்திக்கு போட்டிருக்காங்க. ம்.
அது அந்த கேஸே அடிப்படை இல்லாத கேஸு.
அதான் அதான். ஆமாம்.
எல்லாரும் ஊரே பார்க்க ஒரு பொய்யை சொல்கிறான். சரி, அதுக்கு வந்து ஏற்கனவே ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுங்க, இருந்தால் கூட அதுக்கு கேஸ் இருக்குது.
புரியுது புரியுது.
எல்லாத்துக்கும் சேர்த்து குண்டர் சட்டம்னு ஒன்று போடுறது இருக்குல்ல.
அதான் அதான்.
உன் கையில் அப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்றிட்டீங்க, அப்படி அது ஒரு பவர் இருக்குங்கிறதுனால போடுறீங்க, அது நிற்காது.
புரியுது.
கோர்ட்டில் நீ ஒவ்வொரு தடவையும் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம். ஒவ்வொரு தடவையும் குண்டர் சட்டம் வந்து காவல்துறையை நீதிமன்றம் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கு.
ஆமாம், கண்டிக்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் உதாரணமாக இவர் பூத்தா அருண்மொழி, பூத்தா இவர் அவர் தம்பி தன்னை 2 பேரையும் கைது பண்ணாங்க.
ம்.
முதல் குண்டர் சட்டம் அவங்க மேலே தான்.
ம். ம்.
அப்போலேருந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கிறேன், ஒரு குண்டர் சட்டம் கூட கோர்ட்டில் வந்து நிரூபிக்கப்பட்டு இது சரிதான்னு தண்டனை உறுதி செய்யப்படவே இல்லை.
ம்.
ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இருக்குது. என்னென்னா அதுக்கு பெயில் கிடையாது.
புரியுது புரியுது
பெயில் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் இது. அதனால் இப்போ பெயில் கிடையாது. நீங்கள் விஏபிஏலேருந்து பெயில் போடலாம், அது 4 வருஷம் கழிச்சாவது பெயில் வரும்.
புரியுது
இதில் பெயில் கிடையாது. ஆனால் ஓராண்டு தண்டனை. இந்த இதே நீடிச்சிட்டு இருக்கிறான். இப்போ பல பேருக்கு என்ன பண்ணுறான்னா, அந்த ஒரு ஆண்டு முடிஞ்ச உடனே அவர் ஜெயில் வாசலுக்கு வந்தோடனே அங்கேயே திரும்ப போட்டுருவான்.
புரியுது. ஆமாம் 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 நடக்குது.
அப்படி நடக்குது இல்லை. ஒட்டு அப்படியே அப்பட்டமான ஒரு பழிவாங்கிற விஷயமே தவிர சட்டப்படியானதே கிடையாது.
புரியுது. அதே மாதிரிங்க இப்போ நம்ம வந்து tamil desiya periyakkam வந்து மதுரையில் வந்து தொன்மை மாநாடு வந்து நடத்துச்சு. இப்போ வெளியிலெல்லாம் வந்து என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இவங்க ஏன் வந்து பழசை போய் பேசிக்கிட்டே இருக்காங்க, இன்றைக்கி இருக்கிற அரசியலுக்கு அது எந்த வகையில் வந்து பயன்படும், தமிழர்களுடைய தொன்மையை ஏன் பேசணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க ஐயா.
அது நமக்கு ஏன் பேச வேண்டிய அவசியம் இருக்குன்னா, எதிரி பேசுகிறான்.
ம்.
முதல் விஷயம் அது வந்து நம்ம சாதாரணமாக அதை சொல்லிட்டு போயிடலாம் ஒரு வார்த்தையில்.
ம். ம்.
ஆனால் எதிரி விடாமல் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? சமஸ்கிருதம் தான் முதல் மொழிங்கிறான்.
ம்.
இந்த வேத நாகரிகம் தான் தலை நாகரிகங்கிறான்.
ம்.
அங்கே சிந்து வெளியில் கிடைச்சது தமிழுக்கு நெருக்கமான எழுத்துன்னு உலகம் ஃபுல்லாக சொன்னாலும் அது சரஸ்வதி நாகரிகம்னு பேரை சொல்கிறான்.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து பிரச்சனையை உருவாக்குறது அவன்.
நம்முடைய எதிரி.
இல்லைன்னா இயல்பாக ஒரு வரலாற்று ஆசிரியர்களுடைய அளவோடு அது நின்றுடும்.
ம். புரியுது புரியுது. ஆ.
இது ஏன் வந்து ஒரு அரசியல் பொருளாக மாறுதுன்னா, இப்போது இல்லை, நீங்கள் சுதந்திர போராட்ட காலத்துலேருந்து அதுதான். சுதந்திர போராட்ட காலத்துலேருந்து பாரதம்ங்கிறது ஆரம்பிச்சிட்டான். இந்த பாரதம் என்பது சொன்னாலே என்ன ஆகும்னா, அதில் வந்து தமிழ் பண்பாட்டுக்கு இடமே கிடையாது.
ஓஹோ.
வேத பண்பாடு, அந்த பரத முனிவர், அந்த பரதனுடைய ஒரு மன்னர் ஆண்டான், இதுதான்.
இப்போ நீங்கள் அவன் வந்து இந்த ப்ராசஸே எப்படி, நம்ம ஊர் நாட்டியம் வந்து பரதநாட்டியம், நம்ம ஊர் கலை சிற்பக்கலை. ஒரே ஒரு கேள்வி, வடநாட்டில் தஞ்சாவூர் பெரிய கோயில் போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இவ்வளோ கோயில்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி கோபுரத்தை ஒன்று காட்டு நீ, ஏன் உங்கள்கிட்ட இல்லை? உனக்கு அப்படி ஒரு சயின்ஸே கிடையாது. ஆனால் அதை சம்ஸ்கிருதத்தில் எழுதி வச்சதுனால, சில்ப சாஸ்திரம்னு சமஸ்கிருதத்தில் எழுதிட்டதுனால அவனோட தான் பேசுகிறான்.
ஓஹோ ஹோ.
அது மாதிரி இப்போ நமக்கு என்ன ஒரு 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 சாபக்கேடு மாதிரி என்னென்னா, நமக்கு வந்து எல்லாமே ஒரு காமன் சென்ஸ்ன்னு ஆயிடுச்சு.
ம்
இப்போ நம்மக்கிட்ட ஆகப்பெரிய அறிவியல் செய்திகள் பேசியிருப்பாங்க.
ம்.
ஆனால் போகிற போக்கில் ஒரு திருமால் பாடலில், ஒரு இறைவணக்க பாடலில் பாடிட்டு போயிருப்பாங்க.
புரியுது.
நீங்கள் பிக் பேங் தியரியை பரிபாடலில் திருமாலை பற்றி பேசுகிறதுக்கு தான் வந்துச்சு.
ம்.
ஐம்பூத கோட்பாடுங்கிறத வந்து இது இப்போ புறநானூரில் ஒரு மன்னரை வாழ்த்தி பாடுற பாட்டில் ஒரு உதாரணத்துக்கு சொன்னது தான் அது.
புரியுது புரியுது.
அப்போ என்னென்னா, இது ஒரு காமன் சென்ஸ், இது பொதுமக்களுடைய அறிவு. அதனால் அதை எழுதி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் அவன் என்ன பண்ணிட்டான்னா, அது செயற்கையான மொழிங்கிறதுனால எழுதி வச்சுட்டான்.
ம்.
எழுதி புக்காக கொண்டதுனால அது என்னோடதுன்ட்டான்.
புரியுது புரியுது புரியுது.
அப்படி சொல்லும் போது அது இல்லைப்பா என்னோடதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வருதா இல்லையா?
வருது வருது வருது.
பிரச்சனை என்ன, என் பொருளை அவன் திருடிக்கிறான்.
ம்.
என் நாட்டை, என்னுடைய வரலாற்றை திருடிக்கிட்டு அவன் என்னோடதுன்னு சொல்கிறான் அவன். அப்போ சொல்லும் போது பொருளை பறி கொடுத்தவன் என்னோடதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? அதுதான் நான் சொல்கிறேன், புரியுதா?
சொல்லணும். புரியுது புரியுது. ம்.
ஏன்னா அவன் வந்து அதெல்லாம் என்னோடதுன்றான். அப்படி அவன் சொல்லலைன்னா நான் மாநாடு போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது புரியுது புரியுது.
அது யாரோ வரலாற்று அறிஞர்கள் புத்தகத்தில் எழுதி போடுவான், இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவன் படிச்சுட்டு போயிடலாம்.
ம்.
ஏன் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குன்னா, என் இனத்திற்கே ஒன்றும் தெரியாதுன்னு அவன் சொல்கிறதுக்கு அதை பயன்படுத்துகிறான்.
ம். ம்.
நான் ஒரு எதிர்காலத்தை படைப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு இனம், அதற்கான ஒரு அமைப்பு. நான் வந்து என்னால் முடியும்னு சொல்கிறதுக்கு என்ன, என்னால் ஏற்கனவே முடிஞ்சுங்கிறத நிரூபிக்கலைன்னா முடியாது.
புரியுது.
ஏற்கனவே உனக்கு அரசாங்கமே கிடையாதுடா, உனக்கு என்ன நாகரிகம் உண்டு அப்படின்னு கேட்குறான். உனக்கு அரசாங்கமே நடத்த தெரியாது. நான் கூட்டரசுன்னு நான் கேட்குறேன். அரசே உனக்கு நடத்த தெரியாதுங்கிறேன், நீ என்ன கூட்டரசுன்னு கேட்குற அப்படின்னு அவன் பதில் சொல்கிறான்.
ம்.
அப்போ நான் என்ன சொல்ல வேண்டியிருக்குது, நான் அரசு நடத்துனவன், நான் கடல் கடந்து வாணிகம் செய்தவன், எல்லாத்துக்கும் அறிவு ஊட்டினவன், எல்லாருக்கும் முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் மேலே நின்னவன், எல்லாத்தையும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்படுது?
ம். ம். ம்.
எதிரி வந்து என்னை மறுக்கிறான். என்னை மறதியில் வரலாற்றினுடைய இருளில் என்னை மூழ்கடிக்க பார்க்கிற போது நான் வெளிச்சத்துக்கு வர முன்றேன்.
புரியுது புரியுது புரியுது.
அதுதான் உண்மை மாநாடு.
புரியுது புரியுது.
எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறவன் இருக்கான் பாருங்க, காலையில் விடிஞ்சா சோறு கிடைக்குதான்னு நினைக்கிறவன் மட்டும் அந்த எல்லையில் நிற்கிறவர்களும் உனக்கு தெரியாது.
ம். ம்.
அது
புரியுது புரியுது.
இப்போ பிச்சைக்காரனையே கூட நீங்கள் வந்து அப்படி இப்போ லெஃப்டால் தள்ளி விரட்டினீங்கன்னா நான் யார் தெரியுமான்னு கேட்பான்.
ம்.
இல்லையா?
ம்.
ஏன்னா அவன் ஏற்கனவே கொஞ்சம் நல்லா இருந்துட்டு பிச்சை எடுக்க வந்திருக்கிறான், பிறவி பிச்சைக்காரன் இல்லாம.
ஓஹோ, அதான் அதான்.
அப்போ அது உடனடியாக அந்த சொரணை வருது.
ஆ,
அவனுக்கே வரும்போது எனக்கு வராதா?
அது சரி, அது சரி.
ஒரு பெரிய இனம் வந்து ஒரு ஆதி இனத்திற்கு ஒரு முதல் மொழியை கொண்டவனுக்கு அது வரலன்னா ஒன்றும் இல்லை, செத்தவன் அர்த்தம்.
புரியுது புரியுது.
அதனால் நான் உயிரோடு இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்பதை சொல்லுகிறேன், அவ்வளோதான்.
அடுத்த தலைமுறைக்கு அதை நம்ம சொல்லணும்.
ஆமாம், I live, I revealing my living, அதான் நான் சொல்கிறேன்.
சரி, புரியுது. சரிங்க தோழர். இப்போ இந்த தமிழ் தேசிய பேரியக்கம் வந்து கூட்டரசு கோட்பாட்டை முன்வைக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் இந்த கூட்டரசு கோட்பாடு சாத்தியமா தோழர்?
ரெண்டு வகையில் இது சாத்தியங்கிறதுக்கான முன்னுதாரணம் நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ இந்திய அரசமைப்பு சட்டம் போல் ஒட்டு பிளாஸ்திரி ஆனது எந்த சட்டமும் கிடையாது. நமக்கு முன்னால் 2 நூற்றாண்டுக்கு முன்னால் உருவான சட்டம் அமெரிக்க சட்டம்.
ஆமாம்.
ஆனால் அதில் வந்து 50 அமெண்ட்மெண்ட்டு கூட நடக்கலை. இங்கே இது 150வது அமெண்ட்மெண்ட்டை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா அது உருவான சூழலே மிக அவசரமான சூழல். அவனுக்கு என்ன பிரச்சனை? 1945 வந்து அந்த ரெண்டாவது உலகப் போர் முடிஞ்ச உடனே பிரிட்டன் பாப்பர் ஆயிட்டான்.
ம். ம்.
அதற்கு மேலே ஒவ்வொரு நாள் அவன் ஒரு காலனியை நடத்துவதும் அவனுக்கு நஷ்டம்.
சரி.
அப்படி ஒரு நெருக்கடியில் அவன் மாட்டிக்கிட்டான்.
ம்.
இன்னொரு பக்கம் எல்லா இடங்கள்லையும் அந்த காலனியை விடுதலை இயக்கங்கள் வந்துருச்சு, நம்ம இந்தியாவிலையும் வந்துருச்சு. அப்போ வந்து அவசரமாக இவங்க வெயிட் பண்ணி பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஏன்னா நமக்கு என்ன பிரச்சனை, ஜின்னா பாகிஸ்தான்ங்கிறாரு, இவங்க காந்தி வந்து ஒன்றா இருப்போங்கிறாரு, ராஜாஜி ஒரு ஃபார்முலா கொடுக்குறாரு, இப்படி ஆளாளுக்கு ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே மபொசி என்பது சுயநிர்ணய உரிமையெல்லாம் பேசினார் அப்பயே. அப்போ இந்த மாதிரியான அங்கங்கே அங்கங்கே ஒரு பிரச்சனை நடக்கும்போது இவங்க எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா, இதை செட்டில் பண்ணிக்கிட்டு நம்ம விடுதலைக்கு போகலாம் அப்படிங்கிறத நினச்சாங்க. ஏன்னா இவங்க புதுசாக ஆட்சிக்கு கையில் இருக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு இந்தியாங்கிற ஆட்சியே கிடையாது. தனித்தனியாக இருந்ததை வந்து பிரிட்டிஷ்காரன் தான் ஒன்றாக்குறான். அப்போ இவ்வளோ பெரிய நாட்டை வந்து புதுசாக ஆளும்போது நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டு போவோங்கிறத அவங்க நினச்சாங்க. பிரிட்டிஷ்காரன் அவசரப்படுத்தினான், வாங்கிக்கிறியா விட்டுட்டு போட்டு வாங்குறான். அப்போ எங்கே போடுறதுங்கிறது பிரச்சனை இருக்குல்ல. அப்போ வந்து அப்போ தான் இவங்க வாங்கிக்கிறாங்க. அப்படி அப்போ வரும்போது இந்த இவர் வருகிற போதே வந்து ஒரு முக்கியமான புள்ளியாக இருந்த காந்தி சுட்டுக் கொல்லப்படுறார். ஸோ அது வந்து ஒரு பெரிய இந்த அந்த பாகிஸ்தான் இது காந்தியினுடைய கொலை, இதை ஒட்டி வந்து பெரிய அளவுக்கு முஸ்லீம்கள் இந்துக்களுக்குமான பெரிய கலவரம். இப்போ லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளாக இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறாங்க. இப்படியான ஒரு கலவரமான சூழல். இந்த மாதிரி சூழலில் உருவாக்கப்பட்டது தான் அரசமைப்பு சட்டம். அந்த சட்டத்தினுடைய விவாதத்திலேயே பல பேர் சொல்கிறாங்க, நம்ம ஒரு நிதானமாக இதை உருவாக்கலை, அதனால் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்குவோம், நாளைக்கு இதை மாற்றி அமைப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கி தான் அதை வைக்கணும், அவசரப்பட்டு செய்யக்கூடாதுன்னு அதிலே பல பேர் பேசுகிறாங்க. அதில் வந்து நேரு, பட்டேல், ambedkar 3 பேரும் தான் அவசரப்பட்டாங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு போகணுன்ட்டு.
புரியுது.
அப்படி வந்தது தான் சட்டம். அப்படி வரும்போதே மிகப்பெரிய பிரச்சனை என்ன, ஃபஸ்ட்டு வார்த்தை என்ன, முதல் ஆர்டிக்கல் என்ன, இந்தியாங்கிறது என்ன? Union of states. India, that is Bharat, shall be a union of states. அப்போ ஸ்டேட் என்பது அன்றைக்கி இருந்தது என்ன? 1950 சட்டம் வரும்போது, குடியரசு நாள் போது ஸ்டேட் என்ற வரையறைக்குள்ளே இருந்தது என்ன? பல மொழி இனங்களை உண்டாக்கிய மாகாண அரசுகள். இப்போ இது சென்னை மாகாணம்னு இருந்துச்சுன்னா அதில் ஆந்திரா பகுதி, மைசூர் பகுதி எல்லாமே இருந்துச்சு, கன்னடா பகுதி, கேரளா பகுதி, தமிழ்நாடுங்கிறது முதன்மையாக. இதெல்லாம் சேர்ந்தது தான் சென்னை மாகாணம். அது மாதிரி மத்திய மாகாணம், அந்த மாகாணம், இந்த மாகாணம் வச்சுருந்தாங்க. அப்போ ஸ்டேட் வந்து அரசமைப்பு சட்டம் பிறக்கும்போது குறிக்கப்பட்டது வேறு. பிறகு என்ன ஆயிடுச்சு, மக்களுடைய விருப்பங்களை நீண்ட நாள் தள்ள முடியல. 56லேயே மொழி வழி தேசிய இன தாயகங்களை மாநிலங்களை இங்கே அங்கீகரிச்சாச்சு. அப்போ மொத்த ஃபேஸே மாறி போச்சு.
ஆமாம்.
அப்போ இருந்தது வெறும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட், இப்போ இருக்கிறது தேசிய தாயகங்களின் தொகுப்பு 56க்கு பிறகு.
ம்.
அப்போ நீங்கள் என்ன, அப்போயே என்ன குரல் வந்துச்சுன்னா, அப்போ நம்ம மீண்டும் ஒரு கான்ஸ்டியூஷன் அசம்பிளியை கொண்டு வருவோம், புதுசாக ஒரு அரசமைப்பு சட்டத்தை கொண்டு வருவோம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டாங்க. அவங்க காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் அதை ஒத்துக்கலை. நம்ம இருக்கிறத திருத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 368ன்னு ஒரு பிரிவு இருக்குது.
ம்.
368ங்கிற பிரிவில் திருத்திக்கலாம். அது வந்து அடிப்படை கட்டமைப்பில் முக்கியமானது. அது வந்து அரசமைப்பு சட்டத்தில் எவ்வளோ திருத்தங்கள் வேணாலும் பண்ணிக்கலாம். நாடாளுமன்றத்தினுடைய 3/2 பங்கு பெரும்பான்மை வேணும், மாநிலங்களுடைய ஒப்புதல் வேணும், இவ்வளோதான். அதுக்கான வழிமுறையை வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது லேசில் நடக்காத அளவுக்கு வச்சுருக்கிறாங்க. லேசில் நடக்காது எப்படின்னா, இந்தி மாநிலங்களை ஒத்துக்கொள்ளாத வரை நடக்காது, அப்படியான ஒன்று வச்சுருக்கிறாங்க.
புரியுது. ம்.
அப்படியான சூழல் வர்றதுனால தான் இது ஒரு, ஆனால் இது வந்து நடக்காதுங்கிறதுனால, ஏன்னா இந்தி மாநிலத்திலேருந்து ஒரு காலத்துலேயும் இந்த அரசமைப்பு சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும்னு கேட்டதே கிடையாது. ஏன்னா அவனுக்கு மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவனுக்கு தேவையில்லை.
அது அவனுக்கானது.
ம்.
அது இப்போ ஜிஎஸ்டி எடுத்துகிட்டு போகிறான்னா அவனுக்கு ஊருக்கு போகுது பணம், அவன் ஏன் ஜிஎஸ்டி கூடாதுமா?
ம். ஆமாம். ம்.
அதனால் பிரச்சனையே இல்லை.
ஆமாம்.
அந்த மாநிலத்துக்கும் வரி உரிமை போயிடுச்சுன்னா அப்பக்கடான்னு இருப்பான் அவன்.
ஆமாம்.
வசூலிக்கிற வேலை கூட இல்லாமல் கையில் வாழைப்பழத்தை உரிச்சி வாயில் ஊட்டி விட்றான், அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்குது?
Correct correct correct.
அப்போ அதனால் அவன் வந்து எதிர்க்க மாட்டான். மாநிலங்களில் இந்தி மாநிலங்கள் வேறு, மற்ற மாநிலங்கள் வேறு.
ம்.
அப்போ இவர்கள் தான் பெரிய எண்ணிக்கை, 10-12 மாநிலங்கள் வந்தது இந்தி மாநிலங்கள் இருக்கிறான்.
ம்.
இப்போ இவர்கள் ஒத்துக்கொள்ளாத வரையிலும் பாராளுமன்றத்தினுடைய 3/2 பங்கு பெரும்பான்மை வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்.
அப்போ தான் வேறு இடத்துல இருந்தெல்லாம் கொஸ்டின் வரும்போது ரெண்டு வகையாக வருது. ஒன்று, இப்போ நாகாலாந்து மாதிரி இடங்களில் உன்ட்ட பேசி பயன் இல்லைன்னு ஆயுதம் எடுத்து போராடுறான்.
ஆமாம்.
காஷ்மீரில் வேறு வகையான போராட்டம் நடந்துச்சு.
ஆமாம்.
அப்போ இதெல்லாமே நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது வந்து பழைய ஸ்டேஜில் நம்ம உருவாக்குனது, இது முடியாது என்பதை புரிஞ்சுக்கிட்டு தான் வாஜ்பாய் ஆட்சி சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, இப்போ வந்து ஒவ்வொரு தடவையும் ஆட்சியின் போதும் இந்த அரசமைப்பு சட்டத்தை எப்படி மாற்றி அமைப்பது என்பதற்கான கமிட்டிகள், கமிஷன்கள் அமைக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு, அதுக்கு பிறகு வெங்கடாச்சலையா கமிட்டி அமைக்கப்பட்டுச்சு.
ம்.
ஒன்று ஒன்று அமைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இது அல்லாமல் இந்த பல்வேறு கட்சிகள் வந்து பெரிய அரசியல் விற்பனர்களை, அரசமைப்பு சட்ட வல்லுநர்களை அழைத்து தீர்மானங்கள் நிறைவேற்றி அனுப்புறதும் உண்டு.
சரி.
இப்போ நீங்கள் இங்கே ராஜமன்னார் குழு அறிக்கை, அங்கே மேற்கு வங்காளத்தில் வந்து பெங்கால் டாக்குமெண்ட்னு ஒன்று, அது மாதிரி காஷ்மீரில் ஸ்ரீநகரில் போட்டு ஸ்ரீநகர் கான்க்ளேவ்னு மிகப்பெரிய கான்க்ளேவ், மிகப்பெரிய முதலமைச்சர்கள் கொண்ட மாநாடு, பெரிய மாநாடே தான்.
ம். ம்.
கிட்டத்தட்ட 13, 18 மாநிலங்கள், 18 மாநிலங்கள் கலந்து கொண்ட ஒரு அதில் வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், இது எல்லாமே இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் அதில் வந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று வந்து இதை திருத்தி ஆகணும் என்ற குரல் ரெண்டு முனையிலேருந்து வந்துக்கிட்டார்.
ம்.
இது திருத்த வேண்டிய தேவை என்பது 56க்கு பிறகு வந்துருச்சு.
சரி.
அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இவங்களால் அதை ரொம்ப நாள் அதை மெயின்டைன் பண்ண முடியாததுனால தான் திரும்ப திரும்ப திருத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ நமக்கு என்ன இப்போ தேவை இருக்குதுன்னா, ஒரு புதிய அரசியல் யாப்பு அவையை உருவாக்கு, தேசிய இனங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஒப்பந்தமாக அதை மாற்று பண்ண முடியும்.
ம். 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 ம்.
அதனால் வந்து இப்போ நீங்கள் இந்த அமெரிக்காவினுடைய அரசமைப்பு சட்டம் அப்படி வருது, தனித்தனியாக இருந்தவன் சேர்ந்து சட்டத்தை உண்டாக்குறான், அது மாதிரி பட்டு போ.
ஓஹோ.
இப்போ இருக்குது, மாநிலங்களும் இருக்குது,
ஒவ்வொரு மாநிலத்துக்குமான சட்டத்தை உருவாக்கணுங்கிறீங்களா?
ஒவ்வொரு மாநிலங்களும் சேர்ந்து எல்லார்ட்டையும் கருத்து கேட்டு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கிக்கலாம்.
ஆ.
இப்போ இன்றைக்கி என்ன வருது, என்னோட இருக்கக்கூடிய அதிகாரம் இன்னொரு மாநிலத்துக்கு கிடையாது. இப்போ நான் நாகாலாந்துக்கு 371 கொடுத்து வச்சுருக்கான், அந்த உரிமை நமக்கு கிடையாது.
ஓகே. ஆ.
மணிப்பூருக்கு வந்து இன்னர்லைன் பர்மிட் வாய்ப்பு உண்டு, எனக்கு அது கிடையாது.
ஆமாம், கிடையாது.
அப்போ ஏற்கனவே அப்படித்தான் இருக்குது.
தனித்தனியாக தான் இருக்குது.
எசிமெட்ரிக்கல் ஃபெடரேஷன் மாதிரி, சிமெட்ரிக்கல் அப்படின்னா ஒரே மாதிரி தன்மை உள்ளது, அப்படி கிடையாது.
புரியுது. ம். ம்.
வேறு தன்மை உள்ள கூட்டரசு தான் இப்போ இருக்குது, கூட்டாட்சி தான் இப்போ இருக்குது.
சரி சரி.
வெறும் பேருக்கு இருக்கிறத கூட அப்படி தான் இருக்குது.
ம்.
ஏன் இப்போ நீ காஷ்மீருக்கு தனியாக அரசாங்க சட்டம் கொடுத்து வச்சுருந்தானே இல்லையா?
புரியுது புரியுது. ஆமாம், கொடுத்து வச்சுருந்தேன் 372.
இல்லையா நீங்கள் வந்து எந்த சட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் தவிரன்னு வரும்.
ஆமாம், அதான் 372. ம்.
370, 371, 372 இது எல்லாமே இருந்துச்சு.
ம்.
இதுக்கு இப்போ அதையும் விட தெலுங்கானாவுக்கு சில விஷயங்கள், இப்போ ஆந்திரா ஒரே மாநிலமாக இருந்தபோது கூட தெலுங்கானா பகுதிகளுக்கு இன்னென்ன டிஸ்ட்ரிக்ஸுக்கு இந்த சட்டம் பொருந்தாதுன்னு போடுவான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா அது தெலுங்கானா நிசாமாக இருந்து வெளியே உள்ளே வந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஒன்று ஒன்றுக்கும் வச்சு தான் இருக்கிறான். இது ஒரு வகையான ஒட்டு பிளாஸ்டரிங்க இது.
புரியுது.
அதான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அப்பப்போ பேச்சப் ஒர்க் பண்ணி ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். இதை ஒழுங்காக சீரமைச்சிட்டு போங்கிறான். எவ்வளோ தடவை வந்து அப்பப்போ ஓட்டை அடைச்சிக்கிட்டு இருப்ப.
புரியுது புரியுது. சரிங்க சரிங்க தோழர். எங்களுடைய chozhan sol veechu அரங்கத்துக்கு வந்து எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விரிவாக தெளிவாக அடுத்த தலைமுறைக்கு புரிகிறது மாதிரி பதில்களை வந்து முன் வச்சிங்க. மிக்க நன்றி. வணக்கம் தோழர்.
நன்றி நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.